பூனைக்கு இடம் கொடுத்து மாண்ட கழுகு. ஒரு ஆத்தங்கரையில பெரிய அத்திமரம் இருந்தது. அந்த மரப்பொந்துல ஒரு கிழட்டு கழுகு வாழ்ந்துட்டு வந்தது. அந்த கழுகுக்கு கண்ணும் தெரியாது, கால்கள்ல நகமும் கிடையாது. அதுக்காக இரக்கப்பட்டு காட்டுல இருக்கிற பறவைங்க எல்லாம் அவங்கவுங்க தேடுற உணவுல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுத்து அதை காப்பாத்திட்டு வந்தாங்க. ஒரு நாள் அந்த இடத்துக்கு பூனை ஒண்ணு வந்து சேர்ந்தது. அது பறவைகளின் குஞ்சுகளை பிடிச்சு தின்னும் நோக்கத்தோடு தான் அங்க வந்தது. அந்த பூனைய கண்டதும் அங்கிருந்த பறவை குஞ்சுகள் எல்லாம் பதப்பதச்சு கத்துச்சுங்க. கண் தெரியாத அந்த கிள கழுகு ஏதோ கெடுதல் வந்துருச்சுன்னு துடிச்சு அந்த குஞ்சுகளை பார்த்து ஏன் பயந்து கத்துறீங்கன்னு கேட்டது. அதுக்குள்ள அந்த பூனை தந்திரமா நாம பிழைச்சிக்கணும்னு நினைச்சு கழுகுக்கு முன்னால போய் நின்னுக்கிட்டு ஐயா வணக்கம்னு சொன்னது. நீ யாருன்னு கழுகு கேட்க, நான் ஒரு பூனைன்னு சொன்னது பூனை. நீ இப்பவே இந்த இடத்த விட்டுட்டு ஓடி போயிடு, இல்லைன்னா உன் உயிர் போயிடும்னு கழுகு எச்சரித்தது. ஐயா கழுகாரே, முதல்ல என் கதையை கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க என் மேல கோபிச்சுக்கிட்டாலும் சரி. ஜாதி வேறுபாட்டை மனசுல கொண்டு மத்த பிராணிகளை கொல்றதும் ஜாதிக்கொரு நீதின்ற முறையில உபச்சாரம் செய்யறதும் நேர்மையான முறையல்ல. அவங்கவங்களுக்கான ஒழுக்கங்களை பார்த்ததுக்கு அப்புறமே எது செய்யணுமோ அது செய்யணும்னு பூனை சொல்ல தொடங்கியது. நீ இங்க எதுக்காக வந்த, அத முதல்ல சொல்லுன்னது கழுகு. நான் கங்கை கரையில வாழ்றேன். தினமும் கங்கை நதியில உடல் முழுக்க குளிச்சு சந்திராயனம்ன்ற விரதத்தை செஞ்சுட்டு வரேன். நீங்க உயர்ந்த புண்ணியவான்னு கேள்விப்பட்டேன், அதனால உங்களை பார்த்துட்டு போகவே புறப்பட்டு வந்தேன். ஏன்னா வயது முதிர்ந்த அறிவாளிங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டு அவங்க கிட்ட தர்ம உபதேசம் கேக்குறது ஒருவனோட கடமைன்னு தர்ம சாஸ்திரம் படிச்சவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. உங்ககிட்ட அறம் கேட்க வந்த என்ன நீங்க கொல்ல நினைச்சிட்டீங்களே, இது சரியா? பகைவர்களும் கூட அடுத்தவங்களுக்கு நன்மையே செய்வாங்க. எவனொருவன் வீட்டிற்கு ஒரு விருந்தாளி வந்து முகம் வாடி திரும்புறானோ அவன் வீட்டு புண்ணியத்தை எடுத்துட்டு தம் பாவத்தை அங்கேயே விட்டுட்டு போறான் அந்த விருந்தாளின்னு சொல்லுவாங்கன்னு பூனை சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனா இறைச்சி சாப்பிடுறதும் அதுக்காக உயிர்களை கொல்றதும் உங்கள் குலத்துக்கான குணம் அல்லவான்னு கேட்டது கிழட்டு கழுகு. சிவசிவா, என்ன அபச்சாரமான சொல்! பஞ்சமா பாதகத்தில் பெரிய பாவம் கொலை பாவம். அப்பாவம் செய்பவர்கள் தீய நரகம் அடைவார்கள். அறநூல்கள் பல தெரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த தீய கொலை தொழில விட்டுட்டேன். நல்ல பல வகைகளை சாப்பிட்டு வாழ்றவங்க பாவ செயல் செய்ய நினைப்பாங்களான்னு பூனை தன்னை பத்தி உயர்வா பேசிக்கிட்டு இருந்தது. கழுகு கடைசியில அதை நம்புச்சு. பூனையும் தன்னோடு இருக்க அது இடம் கொடுத்தது. அதுக்கப்புறம் பூனை கழுகுக்கு தெரியாம மெல்ல மெல்ல நடந்து போய் இளம் பறவை குஞ்சுகளை பிடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு தங்கள் குஞ்சுகளை காணாம பறவைகள் தேட தொடங்கின. இது தெரிஞ்ச உடனே பூனை அங்கிருந்து ஓடிடுச்சு. தன்னோட குஞ்சுகளை தேடி வந்த பறவைங்க கழுகு இருக்கும் பொந்துக்கு பக்கத்துல வந்து பார்த்தாங்க. பூனை தான் கொன்னு தின்ன குஞ்சுகளோட வெள் எலும்புகளையும் சிறகுகளையும் கழுகு பொந்தின் எதிரில் போட்டு வச்சிருந்தது. அந்த எலும்புகளையும் சிறகுகளையும் கண்ட பறவைகள் கழுகுதான் தங்கள் குஞ்சுகளை கொன்னுடுச்சுன்னு நினைச்சு கோபம் கொண்டு எல்லாமா கூடி அந்த கிழட்டு கழுக கொத்தி கொத்தி கொன்னுட்டாங்க. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, குணம் தெரியாம யாருக்கும் இடம் கொடுக்க கூடாது.